வணக்கம். முத்து வளம் கொழிக்கும் பாண்டிய நாடு பார்க்கலாமா?
பாண்டிய நாட்டுக்கு போவோம். இப்ப நம்ம பாண்டிய தொள்ளாயிரத்துக்குள்ள இப்ப நம்ம போறோம். இந்த பாண்டிய தொள்ளாயிரத்தை அவர் தொடங்கும் போதே ஒரு பாடலோடு தொடங்குறாரு. என்ன சொல்றாருன்னா, எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கும் மயில் வாகனனான முருகனை பாடி புகழ்ந்தது போல எதிரிகளுடனான போரில் வெற்றியை மட்டுமே கண்ட போர்க்களம் எங்கும் நிறைந்த வேல் படையுடைய பாண்டியனை இன் தமிழால் யான் பாடும் பாட்டு அப்படின்னு சொல்லி பாண்டியனை பற்றிய பாடல்களை அவர் தொடங்கியிருக்காரு. இங்க அவர் முருகன்னு சொல்றது தெய்வானையை மணந்த முருகனாக இருக்காது, உம் தமிழர்களுக்கு முன்னோனாக வணங்கிய முருகனாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் இப்போ பாண்டிய நாடு எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த பாண்டிய நாடு, பாண்டிய நாடுனால நம்ம எல்லாருக்கும் தெரியும், முத்து முத்து வளம் நிறைந்த நாடு. இந்த கொற்கை துறைமுகத்துல முத்து வணிகம் நடக்குது. அது அவ்வளவு பிரபலம். அந்த கொற்கையில் நடந்த முத்து வணிகம் ரோமாபுரிக்கும் அந்த முத்து போகும், சீன நாட்டுக்கும் போகும். இதனாலேயே பாண்டிய நாட்டுக்கு ஒரு பெரிய பெருமை. அந்த பாண்டிய நாட்டுல பார்த்தா அந்த சங்குல இருந்து தானே முத்து வருது, சிப்பி. அது கடல் அலையில வெளியே அடிச்சுக்கிட்டு வந்து அந்த சங்கு வெளியே கிடக்குமா. அது வெளியே கிடக்கும் போது இருபது முப்பது முட்டைகளை போட்டுருமா. அது அப்படியே பள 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 பளன்னு வெள்ளை மிளகு போல கடற்கரையில முத்துக்களா கிடக்குமா. ஆஹா, அப்படி ஒரு கடற்கரையை பார்க்கணுங்கிற ஆர்வமே இப்ப வருது. முத்துக்களா கிடக்குமா. அப்புறம் கொஞ்சம் உள்ள போனா இந்த புன்னை மரத்தினுடைய பூவும் மொட்டுக்களும் முத்து போல வெள்ளையா அப்படியே கிடக்குமா. அப்புறம் அப்புறம் கொஞ்சம் போனா அந்த கமுகு பாளையில இருக்கிற மணிகள்லாம் வெள்ளை வெள்ளையா அப்படி உதிர்ந்து பள பள பளன்னு அது கிடக்குமா. இப்படி நாடு முழுக்கவே முத்துக்களால் நிறைந்தது போல ஒரு தோற்றம் அளிக்கும் இந்த பாண்டிய நாடு அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு அழகா அவர் பாண்டிய நாட்டுக்கு ஒண்ணு சொல்லுவாரு, பூமியெல்லாம் பொண்ணு, ஊரெல்லாம் தமிழ், கடலெல்லாம் முத்து, மலையெல்லாம் யானை கூட்டம், பாண்டிய மன்னனுடைய வேல் முனையெல்லாம் பகைவரது மார்பு அப்படின்னு சொல்லு சொல்லி சுருக்கமாக பாண்டிய நாட்டினுடைய வளத்தை அவர் பாடிட்டு அப்படியே போயிட்டு இருப்பாரு.
பாண்டிய மன்னனையும் மக்களையும் அடுத்த வாரம் காட்டுவேன். கேட்க வருவீர்கள் தானே?